Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்த காய்கறி கீரை தாங்க என்னென்ன பறிச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் செடியிலேருந்து ஒரு 2-3 கத்திரிக்காய் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒரு 7-8 செடி போல் தான் இருக்குது. அதில் முள்ளு கத்திரிக்காய் செடியும் இருக்குது. எல்லாம் இப்போ தான் சின்ன செடியாக இருக்குது. அடுத்து வந்து நாற்று விட்டுருக்கேன் கத்திரிக்காய், தக்காளி இது எல்லாமே இன்னும் ஒரு 1 மந்த்து கழித்து தான் எடுத்து நட முடியும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து அவரைக்காய் செடியில் ஒரே ஒரு அவரைக்காய் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இப்போ தான் பூ விட ஆரம்பிச்சிருக்கு. கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் இருந்தது, அதை பறிச்சிட்டேன். ஒரு பச்சை கத்திரிக்காயும் 2 வயலட் கலர் கத்திரிக்காயும் இருந்துச்சு. இந்த முருங்கைக்காய் வந்து நம்ம மரத்துல இருந்து பறிச்சது தான். சாம்பார் வைக்கிறதுக்காக முருங்கைக்காய் கத்திரிக்காய் ரெண்டையுமே இதில் சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு பெரிய க்ரோ பேக்கில் கொத்தமல்லி விதைச்சிருந்தேன். அது வந்து இப்போ நல்லா விளைஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா அப்படியே பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரியாணி செய்யறதுக்கு கொஞ்சம் போடுறதுக்கு வேணும், அதனால் கொஞ்சமாக மட்டும் பறித்து எடுத்துக்கிறேன். அப்பப்போ டெய்லி சமையலுக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பூக்க ஆரம்பிக்கிற செடியாக பார்த்து ஃபஸ்ட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கேன் சமையலில் சேர்க்கறதுக்கு. இந்த க்ரோ பேக்கில் நான் கொத்தமல்லி விதை மட்டும்தாங்க விதைச்சேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டக்காய் செடி, ஒரு பீட்ரூட் செடி, ஒரு முள்ளு கத்திரிக்காய் செடி, ஒரு தக்காளி செடி இந்த ஃப்ரண்ட்டில் தெரியுது பாருங்கள், இது வந்து தக்காளி செடி. அப்புறம் சைடில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி மாதிரி ஒரு மெலிசாக ஒரு செடி தெரியுது பாருங்க, அது வந்து பூண்டு செடி. இது எல்லாமே முளைச்சிருக்கு. இதெல்லாம் இப்போ மாற்றி எடுத்து நடணும், நாளைக்கு தான் எடுத்து நடணும். கொத்தமல்லி கீரை நம்ம வீட்டில் விளையிற கீரை வந்து நல்ல மணமாக இருக்கும், ருசியும் நல்லா இருக்கும். கடைகளில் வாங்குற கீரையில் இவ்வளோ மணம் எதிர்பார்க்க முடியாது. கொத்தமல்லி கீரையெல்லாம் ஜூலை ஸ்டார்டிங்லேருந்தே விதைக்க ஆரம்பிக்கலாம், நல்லாவே வரும். நானும் ஜூலை ஸ்டார்டிங்கில் தான் விதைச்சிருந்தேன். இப்போ ஜூலை முடிய போகுது இல்லைங்களா, இப்போ வந்து நல்லா விளைஞ்சி வந்துருச்சு கீரை. சூப்பராக இருக்குங்க கீரை. இனிமேல் வர சீசன்லேயும் கீரை நல்லா வரும். கொத்தமல்லி கீரையும் விதைக்கலாம், மற்ற எல்லா காய்கறியுமே விதைக்கிறதுக்கான கரெக்டான சீசன் இப்போ தான், ஆடிப்பட்டம் தான். அடுத்து வந்து கீழே வீட்டுக்கு முன்னாடி ஒரு கேனில் புதினா நட்டிருந்தேன். அது வந்து நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. அதிலிருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் சட்னிக்கு. இது வந்து நல்லா கட் பண்ணி விட்டோம்னா திரும்பவும் தழைஞ்சு வந்துடும். பாருங்க, சட்னிக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து இலையை மட்டும் ஆஞ்சுக்கிட்டு திரும்பவும் இதுலேயே மீதி இருக்கிற இடத்துல நட்டு வச்சோன்னா நல்லா தழைஞ்சு வந்துடும். இப்போ மல்லி புதினா ரெண்டையுமே பறித்து வச்சிட்டேன். இது வந்து அடுத்த நாள் எடுத்த வீடியோ. இந்த க்ரோ பேக்கில் நான் நூக்கல் விதை தாங்க விதைச்சிருந்தேன். ஆனால் ஒரு விதை கூட முளைக்கல. அதுக்கு பதிலாக குப்பைக்கீரையும் மணத்தக்காளி கீரையும் நிறைய முளைச்சிருந்தது. இந்த க்ரோ பேக்கையும் இதுக்கு பக்கத்தில் கொத்தமல்லி விதைச்ச க்ரோ பேக்கில் கொஞ்சமாக தான் கொத்தமல்லி முளைச்சிருக்கு. இந்த 2 க்ரோ பேக்கில் இருக்கிற கீரையும் காலி பண்ணிட்டு இதில் வந்து எரு போட்டு கிளறி வச்சோம் அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் கழித்து பீட்ரூட் செடியும் நூக்கல் செடியும் இதில் நடணும். அதுக்காக இப்போ வந்து எல்லா கீரையும் பறிச்சிடலாம். இப்போ இருந்த கொத்தமல்லி கீரையையும் இந்த குப்பைக்கீரையையும் பறித்து வச்சிட்டேன். கொத்தமல்லி கீரை வந்து சட்னி அரைக்க யூஸ் பண்ணிக்குவேன். இந்த குப்பைக்கீரை வந்து பாசிப்பயிறு சேர்த்து மசியல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இது கூடவே வந்து கொத்தரங்காய் செடியில் கொஞ்சம் கொத்தரங்காய் இருந்தது, அதையும் பறித்து வச்சுருக்கேன்.
இதை வந்து பொரியல் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் விளைஞ்ச கீரைகள் காயெல்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம Latha's Ulagam சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். தொடர்ந்து மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பார்த்துக்கலாம். Thank you.